ஓம் நமோ நாராயணாய. நரசிம்மர் பாசுரங்கள். ஏய்ந்த பேழ்வாய் வாழையேற்றோர் கோளரியாய் அவுணன் வாய்ந்த ஆகம் வள்ளுகிறால் வகிர்ந்த அம்மான திடம் ஓய்ந்த மாவும் உடைந்த குன்றும் அன்றியும் நின்று அழலால் தேய்ந்த வேயும் மல்லத்தில்லா சிங்கவேள் குன்றமே. பெரிய வாயையும் ஒளியையும் உடைய நரசிங்கமாகி ரணியனது உடலை கூரிய நகங்களால் கிழித்தெறிந்த பெருமானதிடம் நீரில்லாத நிலத்தில் திரிவதால் களைப்படைந்த விலங்குகளும் உடைந்து போன சிறு மலைகளும் தன்னிலே உண்டான நெருப்பால் குறை கொள்ளியாய் கிடக்கும் மூங்கிலும் அன்றி வேறொன்றுமில்லாத சிங்கவேள் குன்றமாகும். ஓம் நமோ நாராயணாய.